Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து physics already நம்ம வந்து சோஷியல் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய வரலாறு பார்த்துட்டோம், அரசியலமைப்பு எப்படி படிக்கிறதுன்னு பார்த்துட்டோம், புவியியல் எப்படி படிக்கிறதுன்னு பார்த்துட்டோம், பொருளாதாரம் எப்படி படிக்கிறதுன்னு பார்த்துட்டோம், சயின்ஸ்ல உயிரியல் வந்து எப்படி படிக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத மாதிரி ஒரு ஐடியா வச்சு பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா இயற்பியல், அதாவது அறிவியல்ல உயிரியலுக்கு அடுத்து நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இயற்பியலுக்கு தான். கெமிஸ்ட்ரி வந்து கிளாஸ்ல கவனிச்சாலே போதும், அதுவே நமக்கு மோர் தென் என்ன. ஆனாலும் எப்படிலாம் படிக்கலான்றது அடுத்த வீடியோல நான் சொல்லிடுறேன். ஓகேவா? கெமிஸ்ட்ரிக்கு தனியா ஒரு சின்ன வீடியோ போட்டுடலாம். சோ இயற்பியல்ல எப்படி படிக்கணும், மொத்தமாவே உன்னுடைய பள்ளி பாட புத்தகத்துல பிசிக்கான சிலபஸ் என்னது, 6th இருந்து 10th வரையும் படிச்சுக்கோங்கப்பா. எது வரும் எது வராதுன்னா என்னால சொல்ல முடியாது. ஆனா இதுக்கெல்லாம் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம்னு நம்மளால ஒரு ஐடியா என்ன பண்ண முடியும், எடுத்துக்க முடியும். சரியா? நம்ம 6ல இருந்து 10வது வரையும் எதையுமே விடாம தான் படிக்கணும். ஏன்னா நம்மளை பொறுத்த வரையும் கேள்வி எங்க இருந்து எப்படி வேணாலும் இடம்பெறலாம். அதனால அந்த 6ல இருந்து 10வது வரையும் நீ படிக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகத்துல இயற்பியல்ல இந்த 10 பாடங்கள் தான் முக்கியமா இருக்கு. ஓகேவா? எழுதியே வச்சுக்கோங்க. முக்கியமா இயற்பியல் நீ படிக்க ஆரம்பிச்சுன்னா இந்த 10 பாடங்களை பத்தி தான் முக்கியமா நீ படிக்கவே வேணும். சரியா? இதுல எது எதுக்கெல்லாம் சார் அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம், ஃபர்ஸ்ட் நான் அதை பத்தி சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஷனுக்கு போவோம். ஃபர்ஸ்ட் எதுக்கெல்லாம் படிக்கலாம்னா இந்த மின்சாரமும் விசை மற்றும் இயக்கம், இதுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. ஏன் நான் கேட்கிறேன்னா பெரும்பாலான கேள்வி, அதாவது கடந்த 2 வருடம் 2022 ஆகட்டும் 2023 ஆகட்டும் 2 வருட தேர்வுலையும் மின்சாரவியல், அதாவது மின்னியல்ல இருந்து கேள்வி வந்து என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா இடம்பெற்று. சரியா? அப்ப மின்சாரம் சம்பந்தப்பட்ட கேள்வி. ஏன்னா நீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த ஒலி அண்ட் ஒலின்னு கொடுத்துட்டு உயரமான கட்டிங்களை மின்னல், அந்த மின்னியல் பாடத்துலதான் இது பத்தி டிஸ்கஷனே இருக்கு, இந்த ரெண்டாவது விஷயத்தை பத்தி சொல்றது. அதனால இந்த மின்சாரத்தை வந்து கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ரெண்டாவது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது விசை மற்றும் இயக்கம். ஏன்னா ஒரு பொருள் வந்து நீ அது மேல செலுத்தக்கூடிய விசை அல்லது அந்த பொருள் எந்த இயக்கத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோர்ஸ் அண்ட் மோஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக். எல்லா பாடப்புத்தகங்களையும் உனக்கு 6th இருந்து 10th வரையும் நிறைய கவர் பண்ணிருப்பாங்க. சோ அதனால அந்த ரெண்டு பாடத்துக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து நீங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம்னு நினைச்சீங்கன்னா இந்த பாய்மங்களுக்கும் ஒலிக்கும் செகண்ட் கேட்டகரி ஆஃப் இம்பார்ட்டன்ஸ். ஒலி, லைட், அதை பத்தி படிச்சுக்கலாம். சவுண்டை விட லைட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த லைட் ரிலேட்டடா சில கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா வருது. நெக்ஸ்ட் பாய்மங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல பாய்மங்களும் இருந்திருக்கு. அப்போ இது நானும் ரொம்ப ரொம்ப படிச்சுக்கணும் சார். அப்போ எல்லாருமே இம்பார்ட்டன்ட்னு சொன்னபடி அளவீடு படிக்க வேணாமானா அளவீடு முதல்ல பேசிக்கா படிச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ சமீபத்துல வந்து கேள்விகள் அதிகம் இடம்பெறல அளவீடுகள்ல இருந்து. ஆனா அளவீடுகள் புரியலன்னா எந்த ஒரு பாடத்திலயும் உனக்கு அலகுகளே புரியாது. அப்ப அளவீடுகள்ல தான் உனக்கு அலகுகள்னா என்ன, அந்த அலகுகள் எப்படி அளக்குறாங்க, ஏன் விசைக்கு இந்த அலகு சொல்றாங்க, ஏன் திசை வேகத்துக்கு இந்த அலகு சொல்றாங்க, ஏன் இடப்பெயர்ச்சிக்கு இப்படி சொல்றாங்க, ஏன் முடுக்கமா இப்படி விவரிக்கிறாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் எதுலதான் தெரிஞ்சுப்ப, அளவீடுகள்ல தெரிஞ்சுப்ப. அப்ப அது தெரிஞ்சுக்கிட்டதுனால அடுத்தடுத்த கொஸ்டின் வந்து உனக்கு ஈஸியாவே போகும் டாபிக்ஸ். அப்ப அளவீடுகளும் படிச்சு வச்சுக்கோ. அப்போ ஃபர்ஸ்ட் கைண்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் விசை மற்றும் இயக்கம், மின்சாரம். ரெண்டாவது பாய்மங்கள், ஒலி, அடுத்தது அளவீடு. இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கோ. அதுக்கு அடுத்தது நீ படிக்கணும்னு ஆரம்பிச்சா வெப்பமும் இந்த ஒலியும் படிச்சுக்கோங்க. புரியுதா? வெப்பம், ஹீட். ஏன்னா ஹீட் ரிலேட்டடா கொஸ்டின்ஸ் வரல, ஆனா ஹீட் ரிலேட்டடாவும் கொஸ்டின்ஸ் வரும், அதனால படிச்சுக்கோங்க. லாஸ்ட் இந்த அணுக்கரு இயற்பியலை கொஞ்சம் தெளிவா படிங்க. ஏன்னா அணுக்கரு இயற்பியல் வந்து ரொம்ப 10th அதுலதான் வருமே. சோ ரொம்ப ஒரு வேகா இருக்கும், படிக்கிறதுக்கே ஒரு சில பேருக்கு வந்து கடுப்பாலாம் இருக்கும். அதனால அது முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு கிளாஸா அப்சர்வ் பண்ணி பாயிண்ட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு புக்ல அதை ரீகால் பண்ற விதமா எடுத்துட்டு போ. மேபி இதெல்லாம் கொஞ்சம் படிச்சா உனக்கு விளங்கும். ஆனா அணுக்கரு இயற்பியல் வந்து யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்தா உனக்கு நல்லாவே புரியும். அதனால அது மேக்சிமம் அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூல ஆன்சர்ஸ் எடுத்துக்கோ. நெக்ஸ்ட், இந்த அண்டமை ஏன் விட்டு வச்சிருக்கேன்னா, மேக்சிமம் அண்டம் வந்து நீ எதுல படிச்சிருவ? புவியியல்லே படிச்சிருவ. அப்ப புவியியல்லே படிச்ச ஒரு விஷயத்தை தான் உனக்கு அறிவியல்ல வந்து ஒரு விஷயமா தகவலா கொடுத்துருக்காங்களே தவிர அது அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டானா கிடையாது. ஓகேவா? ஆனா அண்டம் மேக்சிமம் உனக்கு புவியியல்லே கவர் ஆயிடும். மேக்சிமம் சயின்ஸ்ல இருக்கிறதுனால ஒரு கோ த்ரூ மட்டும் கொடுத்துக்கோ. லாஸ்டா காந்தவியல் படி. இதுவரையும் அதிகமா இம்பார்ட்டன்ஸ் இல்லாம இருக்கிறதே இதுதான். சரியா? அப்ப எந்த ஆர்டர்ல படிக்கணும்ன்றத சொல்லிட்டு இந்த 10 பாட வரிசைகளை முதல்ல மின்னியல், அந்த மின்சாரத்தை சார்ந்த அனைத்து பாடங்களையும் 6th இருந்து 10th வரையும் முடிச்சுட்டு, அடுத்து விசை மற்றும் இயக்கம் முடிச்சுட்டு, அடுத்தது பாய்மங்கள் ஒளிய முடி, அடுத்தது அளவீடு முடி, அடுத்தது ஒலி முடி, வெப்பம் முடி, அடுத்தது அணுக்கரு இயற்பியல், அடுத்தது அண்டம் பத்தி படிச்சுட்டு காந்தவியல் தான். சரியா? இப்படி கவர் பண்ணா ஓரளவுக்கு பிசிக்ஸ் வந்து உனக்கு சுலபமா முடிச்சிடும். சரியா? சரி, இப்ப நம்ம நீங்க கேட்டுட்டு இருக்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்க்கு பார்ப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல 2022 கேட்டிருக்காங்க பாருங்க. ஒலியின் திசை வேகம் ஒலியின் திசை வேகத்தை விட குறைவு. எது? லைட். இந்த ஒலியின் திசை வேகம் எவ்வளவுமா? 3 into 10 to the power of 8 meter per second. ஆனா இந்த திசை வேகம், இந்த ஒலி சவுண்டுக்கு எவ்வளவு? 332 தான் மீட்டர் பர் செகண்ட். இதை விட அது கம்மியா அதிகம் தானே. அப்ப இங்க குறைவுன்ற வார்த்தை கொடுத்ததே தப்பு இல்ல. அப்ப முதல் கூற்றே என்னது? தப்பு. சத்தம் கேட்பதற்கு முன்னரே மின்னல் நம் கண்களுக்கு தெரிகிறதா? குறைவுன்றதுனாலயா? வேகம், திசை வேகம் அதிகம்ன்றதுனால தான் மின்னல் கண்ணுக்கு தெரியுது, இடி ரெண்டாவதா கேக்குது. அப்ப இதுவே தப்பு. அடுத்தது, உயரமான கட்டடங்களை மின்னல் பாதிப்பிலிருந்து பாதுகாக்க உதவும் கருவி மின்னல் கடத்தி ஆகும். ஆமா, ரெண்டாவது மட்டும் சரி. அது வந்து உனக்கு எந்த புக்ல கொடுத்துருக்காங்கன்னா 8th பாட புத்தகத்துல இயற்பியல்ல மின்னியல் என்ற பகுதியில வந்து இந்த மின்னல் கடத்தியை பத்தி சொல்லியிருப்பாங்க. உயரமான கட்டடங்களை மின்னல் பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க உதவும் ஒரு கருவிதான் மின்னல் கடத்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பாங்க. சோ 8th புக்ல இருந்து பிசிக்ஸ்ல ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. சரியா? அடுத்தது பாருங்க, இந்த மாதிரி ரெண்டாவது பாடம் இந்த பாய்மங்கள், நான் சொன்னல பாய்மங்கள் நல்லா படிச்சுக்கோங்கன்ட்டு 9வது இயற்பியல்ல பாய்மங்கள்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதாவது சில மானிகள் நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துறோம்னு சொல்லிட்டு, காற்றழுத்த மானி எதற்கு பயன்படுத்துன்னு சொல்லிட்டு ஒரு இதுவா தான் கேட்டிருந்தாங்க. மேட்ச் the ஃபாலோவிங்ல தான் எல்லாருக்குமே தெரியும், பால் மானி பாலினுடைய தூய்மை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இங்க ஏ வந்துரும். மூணாவது ஏ இருக்கிறதே ஒரே ஆப்ஷன் முடிஞ்சிச்சுல. அப்போ காற்றழுத்த மானி வளிமண்டல அழுத்தத்தை, நீரியல் அழுத்தி வந்து பாஸ்கல் விதியின்படி செயல்படுகிறது, சர்க்கரை மானி வந்து சர்க்கரையின் அடர்த்தியை கண்டுபிடிப்பதற்கு. இதெல்லாம் உனக்கு 9வதுல பாய்மங்கள் என்ற பகுதியில பால்மானி எதுக்கு பயன்படுது, நீரியல் அழுத்தி எதுக்கு பயன்படுது, வளிமண்டல அழுத்தத்தை எதை கொண்டு அளவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு ஒரு பார்ட்டா கொடுத்துருக்காங்க. அப்ப பாய்மங்கள் பகுதியில இருந்துதான் இந்த கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. அதனாலதான் உன்னை பாய்மங்கள் வந்து நல்லா படிச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சோ பார்க்கும்போதே தெரியுதுல அந்த மேட்ச் the following வச்சு என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்ட்டு. சரி, அடுத்தது ஒரு ஐடியா தான் பிசிக்ஸ் படிக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் இந்த சிம் கார்டு, சரியா? இந்த சிம் கார்டு, ஏடிஎம் கார்டுகள், இதெல்லாம் ஒரு குறைக்கடத்தி கொண்டு ஆர்வம். குறைக்கடத்தினா என்னது? செமிகண்டக்டர். அதாவது கரண்ட்டை முழுமையா கடத்தாது, குறைவாக கடத்தும். சரியா? குறைவாக கடத்தக்கூடியதுனால தான் அது பேர் குறை கடத்தி. மின்சாரத்தை, அப்ப மின்சாரத்தை குறைவாக கடத்துறதுனால தான் குறை கடத்தி. அப்ப அது எதுல வரும்? மின்சாரத்துலதான் வரும். வந்திருக்குது பாருங்க. ஏழாவது இயற்பியல்ல டேர்ம் 2ல லெசன் 2ல மின்னோட்டவியல்ன்ற ஒரு பாடத்துலதான் இது இடம்பெற்று இருக்கு. சோ உங்களுக்கு தெரியுமா கண்டென்ட் தான். நான் அதனாலதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், பாக்ஸ் கொஸ்டின்ஸும் உங்களுக்கு தெரியுமா, இது ரொம்ப முக்கியம். புக் பேக் அதே மாதிரி. சரியா? இந்த உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின் இது ரொம்ப படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நாளைக்கு உனக்கு எப்படினாலும் கேட்கலாம், இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து. அதனால உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின்ஸ் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இந்த உங்களுக்கு தெரியுமா புக்கு முப்படையில கூட பார்ட் 4 புக் அவைலபிளா தான் இருக்கு. வாங்கி வேணா உட்காந்து படிங்க. லைன் பை லைன் 1 மார்க் மாதிரி கொடுத்துருப்போம். சோ இதுலயே சொல்லியிருக்காங்க சிம் கார்டுகள், ஏடிஎம்கள் மற்றும் கணினிகள் இதெல்லாம் உருவாக்கப்படணும் உங்களுக்கு தெரியுமா? எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா இதுல வந்து எதை பயன்படுத்திருக்காங்க? சிலிகான் மற்றும் ஜெர்மேனியத்தால் ஆன குறைக்கடத்திகள். சிலிகானும் சரி ஜெர்மேனியமும் சரி ரெண்டு தால் ஆன குறைக்கடத்திகளை கொண்டுதான் பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. சோ 2022ல கேட்ட 3 பிசிக்ஸ் கொஸ்டினுமே ரொம்ப ஈஸியா தான் இருந்ததுன்னே சொல்லலாம். அடுத்தது 4, கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்ய எது உதவுகிறதுன்னு கேக்குறாங்க. கிட்ட பார்வை குறைபாட்டு, கிட்ட பார்வைனா என்னது? மயோபியா. சரியா? அந்த மயோபியான்னு சொல்லுவாங்க. இது 10வது இயற்பியல் பாட புத்தகத்துல இடம் பெற்றிருக்கு. அப்ப 10வது புக்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்திருக்குது பாருங்க. மயோபியா என்று அழைக்கப்படும் டேஷ் தகுந்த குவிய தொலைவு கிட்ட பார்வை என்ற குறைபாடானது குழி லென்ஸை தெளிவா கொடுத்திருக்காங்க. குழி லென்ஸ். அப்ப குழி லென்ஸை பயன்படுத்துறதுனால தான் கிட்ட பார்வை குறையும். தூர பார்வைக்கு வந்து குவி லென்ஸ் பயன்படுத்துவாங்க. இப்போ லென்ஸ் வேற ஆடி வேற, அதனால வித்தியாசப்படுத்தி படிச்சுக்கோங்க. இது எல்லாமே ஒளி அந்த பாடத்துல வந்து என்ன ஆயிடும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஆயிடும். அதனாலதான் பாய்மங்கள் ஒளியை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அடுத்த செகண்ட் கேட்டகரியில படிச்சுக்க சொன்னேன். சோ ஒளியில வந்துரும். சரியா? எனக்கு கண் பார்வைக்கெல்லாம் ஒளி தானே தெரியும், லைட்ல. அடுத்தது ஒரு பொருள் ஒன்றை மேல் நோக்கி வீசினால் புவியீர்ப்பு விசையின் தாக்கத்தால் அது திசை வேகம் என்ன ஆகும்? இப்ப நான் அந்த பெண்ணை தூக்கி விசிறி அடிக்கிறேன்னா மேல போக போக கீழே இருக்கக்கூடிய புவியீர்ப்பு விசை இழுக்கும். அப்ப கீழே ஒருத்தன் இழுந்தா இதோட திசை வேகம் என்ன ஆகும்? குறையும். அப்ப நான் கொடுக்குற ஃபோர்ஸ்ல கொஞ்சம் தொலைவு தான் போகும். அப்படியே போக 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 விசை கம்மியாயிடும். அப்ப விசை கம்மியாகி திருப்பி புவியீர்ப்பு விசை இருக்கா? அப்ப பேர்லயே என்ன இருக்கு? திசை வேகம், விசைன்னு இருக்கு. அப்ப இது என்ன பாடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விசை மற்றும் இயக்கத்துல சேரும். இந்த கொஸ்டின் எதுல சேரும்? எந்த டாபிக்ல சேரும்? விசை மற்றும் இயக்கம் அப்படின்ற டாபிக்ல சேரும். அதுதான் புவியீர்ப்பு முடக்கம். 10வது இயற்பியல்ல பக்கம் எண் 9ல கொடுத்திருக்காங்க. பொருள் ஒன்றை மேல் நோக்கி வீசினால் புவியீர்ப்பு விசையின் தாக்கத்தால் அதனுடைய திசை வேகம் படிப்படியாக குறையும். ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் அது வந்து திருப்பியும் பூமியை வந்து அடையும். அப்ப படிப்படியாக குறையும். இதெல்லாம் வந்து ஜென்ரலான கொஸ்டின். ஒரு மாணவன் வந்து யோசிச்சா கூட இந்த கொஸ்டினுக்கு என்ன பண்ணலாம்? ஆன்சர் பண்ணலாம். சோ இதுக்கு கான்செப்ட் வைஸ் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னா படிச்சிடணும், அவ்வளவுதான். படிச்சுட்டா ஈஸியா புரிஞ்சுக்கலாம். சோ லாஸ்ட் கொஸ்டின் உனக்கு, பின்வருவனவற்றுள் எதனை எளிதாக அழுத்த நிலையும்? சரிக்கா? பாத்தியா, அகைன் பாய்மங்கள் வந்திருக்கு. சோ அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்க சொன்னேன் தெரியுதா? பாய்மங்கள் ஒலி கொடுத்துக்கோ, மின்சாரம் கொடுத்துக்கோ, விசை மற்றும் இயக்கத்துக்கு கொடுத்துக்கோன்னு சொன்னேன். சோ பின்வருவனவற்றில் எதனை எளிதாக அமுக்க இயலும்னா வாயு. அதனாலதான் கேஸ் சிலிண்டர்ல வாயுவா அமுக்க, ஏன்னா அதனுடைய மாலிகூல்ஸ் ரொம்ப இதுவா இருக்கும். இப்ப திடப்பொருள் இந்த மாதிரி ஒரு பொருள் என்னன்னு டக்குன்னு அமுத்த முடியாது. இதே இங்க காத்து இருக்கா, டக்குன்னு அழுத்துறேன்னா அது ஏதோ ஒண்ணு காத்துன்னு இருக்கா அழுத்துறேன். சோ அப்ப எளிதாக என்னால் அமுக்க இயலுறது என்ன? வாயு. அப்போ திண்மம் வந்து அழுத்தத்திற்கே உட்படாது, சிறிதளவு அழுத்தத்திற்கு உட்படும். எது? திரவம். வாயு அதிக அளவு அழுத்தத்திற்கு உட்படும் சொல்லிட்டு ஆறாவது புக்லயே உனக்கு வேதியியல் பருவம் 1ல பக்கம் எண் 40ல கேட்டிருக்காங்க. வேதியியல்ல தான் கேட்டிருக்காங்க. ஆனா இதை வந்து இதுல எடுத்துட்டு வந்துட்டாங்க. பார்த்து வச்சுக்கோங்க, பாய்ம நிலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரியா? சோ இது நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இந்த ஆர்டர்ல நீங்க படிச்சீங்க அப்படின்னாலே மேக்சிமம் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிடலாம். சரியா? ஈஸியான ஒரு கொஸ்டின்ஸ் தான். ஸோ எதெல்லாம் எப்படி எல்லாம் படிக்கணும்ன்ற ஒரு ஐடியாவை கெட் பண்ணிக்கோங்க. கெட் பண்ணிட்டு பிசிக்ஸை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா உயிரியல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உயிரியலுக்கு அடுத்து பிசிக்ஸ் கொடுங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரைக்கும் ஒரே ஒரு மார்க் கூட விட்டுறக்கூடாது. ஏன்னா விட்டுட்டா நம்ம எங்கேயோ போயிடுவோம் பின்னாடி. அதனால மேக்சிமம் இருக்கக்கூடிய எல்லா மார்க்ஸுமே நம்ம எடுத்துட்டா ட்ரை பண்ணா மட்டும்தான் நமக்கு அந்த வேலை கிடைக்கும். அதனால மேக்சிமம் மார்க்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்க. எந்த அளவுக்கு ஒரே மார்க் கூட நான் விடாம வேலை பார்த்துட்டு அதுக்கான உழைப்பை கொடுக்குறேன்றத முடிவு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால முடியும். சரியா? அதனால ட்ரை பண்ணுங்க. ட்ரை ட்ரை ட்ரை, அந்த பெஸ்ட் அந்த ட்ரைன்ற வார்த்தை தான். அந்த ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் வந்து உங்களுக்கு தேடி வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கு பிசிக்ஸ் எப்படி படிக்கணும்ன்ற ஐடியா கொடுத்துட்டோம். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுமே முடிச்சாச்சு. இன்னைக்கு கெமிஸ்ட்ரி விட்டுருக்கோம், கரண்ட் அஃபேர்ஸ் விட்டுருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே அடுத்தடுத்த ஐடியாஸ் கொடுத்துடுறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. முப்படை பயிற்சி மையத்துக்கு இணைந்திருங்க. தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.